Praise the Lord. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உன்னதமான தேவனாயிருக்கிறார். சகலத்தையும் படைத்தவர், சகலத்தையும் உண்டாக்கினவர். ஆனாலும் இந்த அதிகாலை நேரத்தில் நாம் ஏறெடுக்கிற விண்ணப்பங்களை செவிசாய்த்து கேட்கிற கர்த்தராக இருக்கிறார். இந்த வேளையில் நம்முடைய தியானத்துக்காக எபேசியருக்கு எழுதப்பட்டதான நிரூபம் நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தினால் தங்களில் இருக்கும் அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராயிருந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, புத்தியிலே அந்தகாரப்படுகிறார்கள், தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராய் மாறிவிடுகிறார்கள். காரணம், இருதய கடினத்தினால், அறியாமையினால். ஜனங்களுக்குள்ளே இருதய கடினம் இருக்கிறது. பாரம்பரியத்தின் மேல் ரொம்ப கடினமாய் பற்றுதலாய் இருக்கிறவர்கள் இருதய கடினத்தினால அவர்கள் தேவனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, புத்தியிலே அந்தகாரப்பட்டு போகிறார்கள் என்று நாம் படிக்கிறோம். பத்தொன்பதாவது வசனத்தில் வாசிக்கிறோம், உணர்வில்லாதவர்களாய் சகலவித அசுத்தங்களையும் ஆவலோடே நடப்பிக்கும்படி தங்களை காம விகாரத்துக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். எல்லா அசுத்தத்தையும் ஆவலோடே நடப்பிக்கிறார்கள், உணர்வு இல்லை. உணர்வில்லாதவர்களாய் சகலவித அசுத்தத்தையும் ஆவலோடு நடப்பிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். பாருங்க, எவ்வளவு வேதனையான ஒரு காரியமாக இருக்கிறது. இதை நாம் ரோமர் முதல் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். இருபத்தி ஒன்றாவது வசனத்தில், அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருள் அடைந்தது. எந்த இருதயத்தில் உணர்வு இல்லையோ அந்த இருதயம் நாளடைவில் ஆண்டவரை விட்டு தூரமாய் போய் இருள் அடைந்து விடுகிறது என்று பார்க்கிறோம். அவர்கள் தங்களை ஞானிகள் என்று சொல்லியும் பைத்தியக்காரராகி அழிவில்லாத தேவனுடைய மகிமை அழிவுள்ள மனுஷர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய இவைகளுடைய ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினார்கள். பாருங்கள், தேவனுடைய மகிமை அழிவில்லாத, தேவன் அழிவில்லாதவர். அவருடைய மகிமையை அழிவுள்ள மிருகங்கள், ஊரும் பிராணிகள், மனுஷர்களுக்கு ஒப்பாக மாற்றினார். பல சிலைகளை செய்து வைத்து அவ்விதமாய் மாற்றினார். அவர்கள் இருதயம் இருளடைந்தது. இந்த காலை நேரத்தில் கர்த்தருடைய பிள்ளைகள் ஆகிய நாம் ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டும், ஆண்டவரே, உணர்வுள்ள இருதயத்தை எனக்கு தார், ஒரு உணர்வுள்ள இருதயத்தோடு நான் தேவனுக்காய் வாழ எனக்கு கிருபை தாரும் என்று கர்த்தரிடத்தில் கேட்போம். கர்த்தர் நம்மை நடத்துவார், ஆசீர்வதிப்பார், முற்றுமுடிய கூட இருப்பார், உங்களை தாங்குவார். ஜெபிப்போம்.
மகா பரிசுத்தமான நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். நீர் உம்முடைய பிள்ளைகளை அதிகமாய் நேசித்து ஆண்டவரே உம்மை உணரக்கூடிய உணர்வை கர்த்தர் அவர்களுக்கு கொடுக்கிறீரப்பா. வாழ்க்கையின் ஏதோ ஒரு பகுதியில் கர்த்தருக்கு சமீபமாய் அவர்களை கொண்டு வந்து உம்முடைய சித்தத்தை அறியக்கூடிய அறிவை கொடுக்கிறீர். இந்த காலை நேரத்திலும் கூட கர்த்தாவே இவர்களுக்கு உணர்வுள்ள இருதயத்தை கொடும். தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.